மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்களின் திருநாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அவர்களின் பிறந்த நாளை அது ஏழைகளின் திருவிழாவாக ஆண்டுதோறும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாளின் போது அவரை நாங்கள் எல்லாம் சந்திக்க சென்ற போது அம்மா அவர்கள் என்னுடைய பிறந்த நாளை யாராவது ஒரு ஏழைக்கு உதவி செய்து கொண்டாடுங்கள் என்று எல்லா தொண்டர்களுக்கும் அவர் அறிவுறுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே ஆண்டுதோறும் அம்மா அவர்களின் பிறந்த நாளை ஏழைகளின் திருவிழாவாக யாராவது ஒரு ஏழைக்கு ஏதாவது உதவி செய்வது, அன்னதானம் வழங்குவது, படிக்கின்ற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குவது, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவி செய்வது, அதே போல பெண்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது உதவிகள் செய்வது, இது போன்ற பயனுள்ள திட்டங்களாக மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாளின் போது உதவி செய்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது அம்மா அவர்கள் இல்லையே என்கிற வருத்தம், ஏக்கம் எங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்நேரம் தமிழ்நாட்டிலே இருந்திருப்பாரே ஆனால், அதுவும் முதலமைச்சராக இருந்திருப்பாரே ஆனால், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களை பாலியல் தொந்தரவுகள் மூலம் நடக்கக்கூடிய தவறுகள் அனைத்துமே தடுக்கப்பட்டிருக்கும் என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பெண்களின் எண்ணமாக திகழ்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்கள் இது போன்ற தவறுகளெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தான் ஆட்சிக்கு வந்த உடனேயே அம்மா அவர்கள் அறிவித்த திட்டம் தொட்டில் குழந்தை திட்டம். இந்த தொட்டில் குழந்தை திட்டம் என்பது இதுவரைக்கும் எந்த நாட்டிலேயும் செய்யாத ஒரு திட்டம். அன்னைதெரசா அவர்கள் அம்மா அவர்களின் இல்லத்திற்கே வந்து அம்மா அவர்களை பாராட்டி சென்ற திட்டம் இந்த தொட்டில் குழந்தை திட்டம். ஆயிரக்கணக்கான குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், தூக்கி வீசப்பட்ட குழந்தைகளை எல்லாம் தொட்டில் குழந்தை திட்டம் மூலம் எடுத்து அவர்களை அரசு தொண்டு நிறுவனங்களிலே கொண்டு போய் அவர்களை சேர்த்து, தனியார் நடத்தக்கூடிய தொண்டு நிறுவனங்களிலே சேர்த்து படிக்க வைத்து அவர்களை எல்லாம் ஆளாக்கி உருவாக்கிய பெருமை புரட்சித் தலைவி அம்மா அவர்களைத்தான் சாரும். அது மட்டுமல்ல, மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்யக்கூடிய எந்த திட்டங்களாக இருந்தாலும் அது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பெண்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களாகத்தான் அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து செய்தார்கள். கருவறையிலே இருந்து கல்லறை வரைக்கும் பெண்களின் வளர்ச்சிக்காக போடப்பட்ட திட்டங்கள் ஏராளம் ஏராளம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் தந்தார்கள்.
திருமணம் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் அந்த பெண்களுக்கு உதவியாக இருப்பேன் என்று சொல்லி தாலிக்கு தங்கத்தை தந்தார்கள். அதற்கு பிறகு அந்த திருமணம் ஆனவுடனேயே அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் கருவுற்றிருந்த நேரத்தில் சமுதாய வளைகாப்பு என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து tamilnadu பூராவும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு செய்து வைத்தார்கள். அதற்கு பிறகு கர்ப்பிணி தாய்மார்கள் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு மாதம் மாதம் ஊட்டச்சத்து உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அதற்கு பிறகு குழந்தைகள் பிறந்ததற்கு பிறகு கருவூல பெட்டகம் என்று சொல்லி மருத்துவமனைக்கே அம்மா அவர்கள் வந்து குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தந்து அது கருவூல பெட்டகமாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தந்தார்கள். அதே போல பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சுய உதவி குழுக்களின் மூலம் கடன் உதவி செய்து அவர்கள் வாழ்வாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காகவே மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்து தந்த திட்டங்கள் ஏராளம் ஏராளம்.